இன்றைக்கி வந்து நம்ம என்னோடய சமையல் விலாக் தான் பார்க்க போகிறோம். நான் டெய்லி ரொட்டீனாக எப்படி சமையல் செய்கிறேன் அப்படிங்கிறத விலாகாக எடுத்து போகிறேன். டெய்லி பாருங்கள். இனிமேல் என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோ போட்ட நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நான் காமிச்ச மாதிரி ஒயிட் ரைஸ்க்காக இருந்தாலும் சரி, சப்பாத்திக்காக இருந்தாலும் சரி, புலாவ் இந்த மாதிரி எந்த இதுக்காக இருந்தாலும் இந்த முட்டை கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து செட்டிநாடு முட்டை கிரேவின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு நான் ஒரு அஞ்சு முட்டை வேக போட்டிருக்கேன். இது வெந்துட்டுருக்கட்டும். ரெண்டு கீத்து அந்தளவுக்கு தான் எடுத்திருக்கேன் நான் தேங்காய். தூக்கி இந்த பக்கம் வச்சு விட்டுருவோம். வானல் சூடானோடனே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. அதாவது நான் வந்து இது குட்டி ஸ்பூனு, அதனால் ஒரு ஸ்பூன் எடுக்கணுங்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. டேபிள் ஸ்பூனுன்னு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கால் ஸ்பூன் தான் வெந்தயம், அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், மூணு மிளகா வத்தல் போட்டு நல்லா பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி. நல்லா இதெல்லாம் வந்து எல்லாம் நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வறுக்கணும். அதையும் அப்படியே நம்ம தேங்காய் அரைஞ்சி வச்சோம் பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டு கீத்து சொன்னல, அதோட இதை ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக மை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முட்டை நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சமாக உப்பு போட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. குழம்புல போடும்போது முட்டை போட்டு மூடி வச்சுருங்க, அது பாட்டு வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் நல்லா எப்படி அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நான் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். ரசத்துக்கு ரெண்டு தக்காளி, இப்போ குழம்புக்கு ரெண்டு தக்காளி, அந்த அளவுக்கு எடுத்து நான் அரிஞ்சிருக்கேன். இது வந்து நான் ரசத்துக்கும் தக்காளி எடுத்திருக்கேன். நான் நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி அளவுக்கு ரசத்துக்கு எடுத்து வச்சிட்டேன். இதில் இது ரெண்டு தக்காளி மட்டும் தான் முட்டை குழம்புக்கு போட போகிறேன் நான்.
இந்த வீடியோலாம் நானே எடுக்கிறது தாங்க. எங்கள் பொண்ணுங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க, இப்படி செய்ய அப்படி செய்யன்னு சொல்லிட்டு.
கத்தி நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க.
அதனால் நானே வச்சு எடுக்கிறது. கொஞ்சம் வந்து கரெக்டாக இருக்காது. இனிமேல் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு நல்லா தெளிவாக நான் எடுத்து வீடியோ போடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்.
இந்த மாதிரி கிண்ணத்தில் அள்ளி வச்சுட்டேன் நான். ஒரு பச்சை மிளகாய் ரெண்டு வகுந்து இதில் வச்சாச்சு. நான் வந்து பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கலந்து போடுறேன். நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் மட்டும் கூட போட்டுக்கலாம், இல்லை பெரிய வெங்காயம் மட்டும் கூட போட்டுக்கலாம். நல்லா தான் இருக்கும் இந்த கிரேவிக்கு. அது நான் இந்த மாதிரி சமையல் விளாக் போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை தனித்தனியாக சமைச்சு வீடியோ போடுறேன் பார்த்தீங்களா, அது பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். காலையிலே எங்கள் பெரிய பொண்ணுக்கு எக் ரைஸ் செஞ்சு கொடுத்து போட்டாச்சு. சின்ன பொண்ணுக்கு வந்து ப்ரெட் ரோஸ்ட் பண்ணி கொடுத்தேன். மாவு இல்லை, காலையில் தான் எழுந்து அரைச்சேன். இன்றைக்கி விடிய காலமே நாலு மணிக்கே எழுந்து ஊற வச்சுட்டு எட்டு மணிக்கெலாம் அரைச்சாச்சுங்க. வேலை ரொம்ப ஜாஸ்தி இன்றைக்கி. சமைக்கிறதே பாருங்கள், பன்னெண்டு மணிக்கு மேலே தான் சமைக்க ஆரம்பிக்கிறேன். இல்லைனா இப்போது கொஞ்சம் சீக்கிரம் பதினோரு மணி பத்து பத்தரைக்கெலாம் ஆரம்பிச்சிடுவேன் சமையல். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு. இந்த மாதிரி கத்திலாம் வச்சு அரிஞ்சு பழக்கம் இல்லை. நான் அருவாமனையில் தான் அறிவேன். இப்போ தான் இது மாதிரி அரிஞ்சு கற்றுக்கிறேன் நான். இப்போ தான் ஒரு பத்து நாளாக இது மாதிரி கற்றுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஊருக்கு போயிட்டேன். வெங்காயம் ஏதோ இது போதும். இந்த வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் வந்து ஐம்பது கிராமுக்கு மேலே தான் இருக்கும். போதும், அந்த வெங்காயம் போதும். தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஊற்றிருக்கேன் நான், சாரி நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு கொஞ்சமாக பொரிஞ்சோடனே வெங்காயம் அரிஞ்சு வச்சுருந்தோம்ல, அந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க.
எனக்கு சின்ன எனக்கு சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருக்கும். இப்போ இதுவே யூடியூப் சேனலே நான் ஆரம்பித்தது வந்து என்னோடய ஆசை தான். எங்கள் வீட்டுக்காரர் உனக்கு பிடிச்சிருந்தா செய்யுன்னு சொன்னார். அதனால் முதல்ல சும்மா சிம்பிளாக ஆரம்பிச்சிது. ஆரம்பித்து இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட. இப்போ ஆறாயிரத்தி எட்நூறுக்கு மேலே, ஆமாம் ஆறாயிரத்தி எழுநூறு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இப்போ பச்சை மிளகா நான் சொல்ல மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம வந்து இஞ்சி பூண்டு நான் வந்து பேஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன். அதில் மசாலா அரைச்சேன் பார்த்தீங்களா, அதில் வந்து இஞ்சி இஞ்சி பூண்டு வந்து நான் பேஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணால் இப்போ நான் தக்காளி போட்டேன். ஒரு நாலு பல்லு பூண்டும் ஒரு சும்மா சின்ன துண்டு இஞ்சியும் போட்டு அதில் அரைச்சிக்கலாம். தக்காளி போட்டோடனே உப்பு போட்டால் நம்ம சீக்கிரம் தக்காளி வதங்கிடும் பார்த்தீங்களா. அதுக்காக நான் கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம நிறைய குழம்பு வைப்போம்ல, அதுக்காக. அப்போ வந்து பத்தலைன்னா அப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான்
இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைப்போம் பார்த்திங்களா மிளகாத்தூள், அது வந்து சும்மா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க போதும். ஏன்னா நம்ம பச்சை மிளகா போடுறோம், நம்ம மிளகுலாம் சேர்த்து அரைக்கிறோம், ரொம்ப காரமாக இருக்கும். குழந்தைங்களாம் சாப்பிட்றதா இருந்தால் அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். கிளறி விட்டு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்ருங்க.
இந்த பக்கம் முட்டை வந்து வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், நல்லா வெந்துருச்சு. எடுத்துட்டு
அந்த பக்கம் வந்து சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நான் முட்டை உரித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இந்த அடுப்பில் வந்து ரசம் கூட்டி வச்சோன்னு வச்சுக்கோங்க கொஞ்சமாக. ஆனால் நல்லா வெந்துருச்சு. விட்டு நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவையும் இதுலேயே நல்லா ஒன்றா சேர்த்து விட்ருவோம். நல்லா கலக்கி விட்ருங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் வந்து உப்பு போடணும் லைட்டாக, போதும். நல்லா குழம்பு கொதிக்கிட்டோம். இந்த பக்கம் ரசம் வந்து கொதிக்க இன்னும் கொதிக்கலை. முட்டையை வந்து இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பாரு பாருங்கள், முட்டையும் உருளைக்கிழங்கும் வந்து உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த கட் பண்ண உருளைக்கிழங்கை நான் இப்போ குழம்புல சேர்த்துட்டேன் நான். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும், கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு, ஏன்னா உருளைக்கிழங்குல உப்பு மசாலாலாம் சேரணும்ல, அதுக்காக சேர்ந்ததுக்கப்புறம் நான் முட்டையை கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ நான் வந்து ஏற்கனவே உருளைக்கிழங்கு போட்டேன். இப்போ முட்டையும் அதில் சேர்த்து விட்ருவோம்.
அந்த பக்கம் வந்து ரசம் கொதிச்சிருச்சு, அதை அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு.
குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். இந்த கொ இந்த குழம்பு வந்து அதுக்கு ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், புலாவ் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், இட்லி தோசை சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.